திருமணமான பெண்கள் மெட்டி ஏன் அணிகிறார்கள்? மிஞ்சி அப்படிங்கிறது ஆண்களுக்கான ஒரு ஆபரணமாகவே பார்க்கப்படுகிறது. அதான் பிரசவம் தான் ஆயிடுச்சு, குழந்தையும் பிறந்தாச்சு, இதுக்கு மேல அவளுக்கு குழந்தையில ஒரு 2 குழந்தையோட ஆபரேஷனும் பண்ணிட்டா, அப்படி இருக்கும் பொழுது அந்த பெண்களும் மெட்டி அணிய வேண்டுமான்னு சொன்னா நிச்சயமாக அணிய வேண்டும். அந்த கால்களிலே அணியக்கூடிய மெட்டியானது நிச்சயமாக அந்த சுக்கிரனுக்குரிய வெள்ளி என்கின்ற உலோகத்திலே தான் இருக்க வேண்டும் சொல்றார். ArthamullaAanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, திருமணமான பெண்கள் மெட்டி ஏன் அணிகிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த மெட்டி அணிதல் அப்படிங்கிறதுல உடற்கூறியல் சம்பந்தப்பட்ட ஒரு அறிவியல் சம்பந்தப்பட்ட உண்மை இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு புறம். இதற்கு முன்னதாக இதனுடைய சம்பிரதாய ரீதியாக பார்த்தோமேயானால் மிஞ்சி மெட்டி அப்படின்னு சொல்லுவா. மிஞ்சி அப்படிங்கிறது ஆண்களுக்கான ஒரு ஆபரணமாகவே பார்க்கப்படுகிறது. ஆதியில நம்ம பார்த்தோம்னா, அதாவது ஆண்களுக்கு இந்த மிஞ்சியினை அணிவித்து விடுவார்கள். திருமணமான ஆண்கள் அனைவருமே காலிலே மிஞ்சி அப்படிங்கிற மெட்டி மாதிரியே ஒண்ணு இருக்கும். வலது அந்த கட்ட விரலைக்கு பக்கத்து விரல் இருக்கு இல்லையா, அந்த வலது கட்ட விரலுக்கு பக்கத்து விரல்ல அணிந்து கொள்வார்கள். அது ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது பெண்கள் எப்பொழுதுமே தலை குனிந்து கொண்டுதான் நடக்க வேண்டுமாம், ஆண்கள் தலை நிமிர்ந்து நடப்பார்களாம். ஒரு ஆண் மகனானவன் நடந்து வரும்பொழுது, அவன் தலை நிமிர்ந்து நடந்து கொண்டு வரும் பொழுது எதிரே ஒரு பெண்மணி வருகிறாள் என்று சொன்னால் அவளுடைய கழுத்து பகுதியானது அவனுடைய கண்களிலே படும். அவருடைய கழுத்திலே ஒரு திருமாங்கல்யத்தை பார்த்து விட்டானே ஆனால், ஒரு மஞ்சள் கயிறு அப்படிங்கிறது அவருடைய கழுத்துல இருந்திருத்துன்னு சொன்னா, ஆஹா இவள் திருமணமானவள், இவளை நான் சகோதரியாக பார்க்க வேண்டும், இவளை நான் சகோதரியாக பாவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவளை தன் உடன் பிறந்தவளாகவே பார்ப்பானாம். அதே மாதிரி ஒரு பெண்ணானவள் தலை குனிந்து கொண்டு நடந்து கொண்டு வரும் பொழுது எதிரே ஒரு ஆண்மகன் நடந்து வருகிறான் என்று சொன்னால் அவனுடைய காலிலே இருக்கக்கூடிய மிஞ்சியை பார்த்த உடனேயே, ஆஹா இவன் திருமணமானவன், இவனை நான் சகோதரனாக பாவிக்க வேண்டும், அல்லது என்னுடைய தந்தை ஸ்தானத்திலே வைத்து பார்க்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்திற்குள் அந்த பெண்மணி வந்து விடுவாளாம். அதற்காகத்தான் இந்த ஏற்பாடு அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பிரதாயமாக வைத்திருந்தார்கள். காலப்போக்கில் அது என்ன ஆச்சுன்னு பார்த்தோம்னா, அந்த மிஞ்சி என்கின்ற அந்த மெட்டி அணிதலும் இந்த பெண்களுக்கானதாகவே பார்க்கப்பட்டது. இந்த பெண்களுக்கும் அந்த மெட்டியை அணிவித்து இவள் திருமணமானவள் என்கின்ற அடையாள சின்னத்தை தருவதாக அது அமைந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பிரதாயத்தை சொல்கிறார்கள்.
இது போக இந்த அறிவியல் ரீதியான உடற்கூறியல் ரீதியான ஒரு உண்மை என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த வலது கால் கட்டை விரல் இருக்கிறது அல்லவா, அதற்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய விரல், கால்களினுடைய வலது கால் இடது கால் இரண்டுமே நம்ம எடுத்துக்கலாம். அந்த கால்களினுடைய கட்டை விரலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த விரலானது அழுத்தப்பட்டு கொண்டிருக்க வேண்டும். எதற்காக என்று சொன்னால், அந்த இடத்திலே கொடுக்கின்ற ஒரு அழுத்தமானது அந்த நரம்பானது நேராக அந்த கர்ப்பப்பையோடு சென்று இணைகிறதுன்னு சொல்றார். அந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் அந்த பெண்ணுக்கு வரக்கூடாது. இது போக பிரசவ காலத்திலே அந்த பெண்ணானவள் சுகப்பிரசவத்தை காண வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மெட்டி அணிதல் என்பதை வைத்திருக்கிறார்கள் சொல்றார். அந்த மெட்டியை அணிந்து கொண்டு அந்த பெண்மணியானவள் தினசரி நடக்கும் பொழுது அந்த விரல் பகுதியானது அழுத்தப்படும். அங்கே அழுத்தம் கொடுக்க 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 அந்த நரம்பானது உள்ளே தூண்டப்பட்டு அது கர்ப்பப்பையை நல்லபடியாக வைத்திருக்கும். சீக்கிரமாக கருத்தரித்தலுக்கும் சரி, சுகப்பிரசவம் ஆவதற்கும் சரி, அது பெரிதும் துணை புரிகிறதுங்கிறார். இப்ப நமக்கு இங்க ஒரு சந்தேகம்ங்கிறது வரும். அதான் பிரசவம் தான் ஆயிடுச்சு, குழந்தையும் பிறந்தாச்சு, இதுக்கு மேல அவளுக்கு குழந்தையில ஒரு 2 குழந்தையோட ஆபரேஷனும் பண்ணிட்டா, அப்படி இருக்கும் பொழுது அந்த பெண்களும் மெட்டி அணிய வேண்டுமான்னு சொன்னா நிச்சயமாக அணிய வேண்டும். ஏன்னு சொன்னா மாத விலக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குதானே. பிரதி மாதந்தோறும் மாத விலக்கு சரியான சுழற்சி முறையிலே வர வேண்டும் சொன்னா அதற்கு அந்த மெட்டிகளை அவர்கள் அவசியம் அணியத்தான் வேண்டும். பிரசவத்தோட கர்ப்பப்பை விஷயங்கிறது முடிஞ்சிடுறது இல்லையே, அதற்கப்புறமும் அவர்களுக்கு காலம் முழுக்க அந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் வரக்கூடாதுதானே. ஈவன் மாதவிலக்கு என்பது நின்றாலும் கூட அதனை தொடர்ந்து கூட, ஏன்னா இப்ப நம்ம நிறைய கேள்விப்படுறோம் இல்லையா, 60 வயசு பெண்மணிக்கு கூட அந்த கர்ப்பப்பையில ஒரு கேன்சருங்கிறது இருக்கு, அதனால நாங்க ரிமூவ் பண்ண வேண்டியதா இருக்கு, யூட்ரஸ்ல ஒரு பிரச்சனை இருக்கு, ப்ரொலாப்சஸ் யூட்ரஸ் சொல்றா, அந்த யூட்ரஸ் வந்து கீழே இறங்கிடுச்சு, அடி இறங்கிடுச்சு, அதனால சர்ஜரி பண்ண வேண்டியதா இருக்குன்னு சொல்றா இல்லையா. இது போன்ற பிரச்சனைகள் நேராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அவர்கள் அவசியம் அந்த மெட்டியினை அணிந்து கொள்ள வேண்டும். அதுவும் மெட்டினா ஏதோ பேருக்கு நாமிகாவாசத்துக்கு ஒரு வளையம் மாதிரி அணிஞ்சிக்க கூடாது, நல்ல பெரியதாகவே இருக்க வேண்டும்ங்கிறார். அதனுடைய சைஸ் அப்படிங்கிறது நல்லாகவே நல்ல பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி இருக்கணும்னு சொன்னா நல்ல வெயிட்டா இருக்கணும். அதுவும் எப்படி இருக்கணும், வெள்ளி என்கின்ற ஆபரணத்திலே இருக்க வேண்டும், வெள்ளி என்கின்ற அந்த உலோகத்திலே இருக்க வேண்டும். அந்த வெள்ளி என்பது சுக்கிரனுக்குரியதாக பார்க்கப்படுகிறது. இந்த சுக்கிரன் தான் இந்த கர்ப்பப்பை மற்றும் பிறப்புறுப்பு சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்யக்கூடியவர். அதன் மீது தன்னுடைய ஆதிக்கத்தினை செலுத்தக்கூடிய கிரகம் என்பது சுக்கிரன் என்பதால் தான் அந்த கால்களிலே அணியக்கூடிய மெட்டியானது நிச்சயமாக அந்த சுக்கிரனுக்குரிய வெள்ளி என்கின்ற உலோகத்திலே தான் இருக்க வேண்டும் சொல்றார். எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, நான் அதை கொண்டு போய் கோல்டுல போடுறேன் இல்ல பிளாட்டினத்துல போடுறேன்னு சொல்லிடலாம் போடவே முடியாது. மெட்டி என்பது நிச்சயமாக வெள்ளி என்கின்ற உலோகத்திலே தான் இருக்க வேண்டும். அதுதான் சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றது. அப்படி சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற அந்த வெள்ளியினால் ஆன மெட்டியினை அணிந்து கொள்ளும் பொழுது இந்த பெண்களுக்கான ஆரோக்கியம் என்பது காக்கப்படுகிறது. இது போக இந்த மகாலட்சுமியினுடைய அம்சமானது அவர்களிடத்திலே வந்து சேர்ந்து விடுகிறது. ஏன்னு சொன்ன சுக்கிரன்னு சொன்னாலே அது செல்வ வளத்தை தரக்கூடியது தானே. சுக்கிரன் என்கின்ற கிரகம் தானே மகாலட்சுமியுடைய அம்சம் நிறைந்த கிரகமாகவே பார்க்கப்படுகிறது. ஆக அந்த சுக்கிராம்சம் நம்மிடத்தே இருக்க வேண்டும் என்று சொன்னால் உச்சி முதல் உள்ளங்கால் வரைன்னு சொல்றா இல்லையா, அந்த உள்ளங்காலிலே அந்த கால் பகுதியிலே அந்த இடத்திலே மெட்டி என்கின்ற ஆபரணமானது இருக்க வேண்டும். அதன் மூலமாகத்தான் அவர்களுக்கு அந்த maha lakshmi அம்சம் என்பதும் வந்து சேர்கிறது என்பதுதான் இதற்கான தாத்பரியம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.